நண்பர்களே, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது பாற்கடலில் இருந்து 5 பசுக்கள் வெளிப்பட்டன. அவை நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை ஆகியவை. இவற்றின் சந்ததிகளே பூலோகத்தில் நமக்கு உதவியாக இருந்து வருகின்றன. இவற்றில் இருந்து வரும் சாணம், கோமியம், பால், தயிர், வெண்ணெய் ஆகிய ஐந்தும் புனிதமானவை. இவற்றை குறிப்பிட்ட அளவில் கலந்து சிவபெருமானுக்கு செய்யும் அபிஷேகமே பஞ்சகவ்ய அபிஷேகம் எனப்படுகிறது. இப்பசுக்களில் மும்மூர்த்திகள், சத்தியம், தர்மம் என்று எல்லா தேவதைகளும் வசிக்கின்றனர். செல்வ வளம் தரும் திருமகள் இதன் பின்பாகம் வசிக்கிறாள். இப்பகுதியை தொட்டு வழிபட்டால் முன்ஜென்ம பாவங்கள் விலகும். காலையில் எழுந்ததும் பசுவை தொழுவத்தில் காண்பது சுபசகுனம். தெருக்களில் கூட்டமாக பார்த்தால் இன்னும் விசேஷம். பாற்கடலில் பிறந்த 5 பசுக்களும் கோலோகம் என்னும் பசுவுலகில் இருந்து அருள் பாலிப்பதாக ஐதீகம். பசுவை தெய்வமாக வழிபட்டால் கோலோகத்தை அடையும் பாக்கியம் உண்டாகும். இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட கோமாதா கலியுகத்தில் வாழும் பெண்களுக்கு ஒரு பெரிய சாபத்தை தந்துள்ளார். அந்த சாபத்தின் விளைவாக இன்று பெண்கள் பல வகையில் பாதிக்கப்படுகிறார்கள். கோமாதா ஒவ்வொரு காலத்திலும் புனிதமான தோற்றத்தில் இருந்தாலும் கலியுகத்தில் ஒரு சாபத்தை தந்துள்ளார். இந்த சாபம் பெண்ணின் வாழ்க்கையில் பல பாதிப்புகளை உருவாக்குகிறது. இதனால் பெண்கள் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஒரு புராண கதை மூலம் நாம் பார்ப்போம். நண்பர்களே, ஒரு சமயம் கிருஷ்ணர் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரை பார்க்க வந்திருந்த சத்யபாமா, ஆண்டவரே, இன்று என் பணிப்பெண்களில் ஒருவர் என்னிடம் ஒரு கேள்விக்கான விளக்கம் பற்றி கேட்டாள். முன்பு பெண்கள் குழந்தை பெற்றவுடன் அந்த குழந்தையானது நடக்கத் தொடங்கும். ஆனால் இன்றைய காலத்தில் குழந்தை பிறந்தாலும் 8 மாதம் கழித்து நடக்கத் தொடங்குகிறது. இதற்கான காரணம் என்ன என்று கேட்டாள். எனவே இது பற்றி அறிந்து கொள்ள நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து இந்த கேள்விக்கான பதிலை என்னிடம் சொல்ல முடியுமா என்று கேட்டாள். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணா, சத்யபாமா, உன்னுடைய இந்த கேள்வி அனைத்து பெண்ணினத்திற்கும் மிகவும் முக்கியமானது. இந்த கேள்விக்கான பதிலை நான் ஒரு கதை மூலம் சொல்கிறேன். இந்த கதையை கேள். இதன் மூலமாக ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஏன் நடப்பதில்லை என்பதற்கான காரணத்தை நீ அறிந்து கொள்வாய். இவ்வாறு கூறி பகவான் கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் கதையை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள். முன்பு ஒரு நகரத்தில் ரமேஷ் என்ற சுயநலம் மிக்க நபர் வாழ்ந்து வந்தான். ரமேஷிடம் ஒரு பசு மாடு இருந்தது. அந்த பசு பால் தந்தது. ரமேஷ் அந்த பசுவை பராமரித்து அதற்கு உணவளித்து அதன் பாலை விற்பனை செய்தான். இப்படி ரமேஷ் பசுவின் பாலைதான் குடிப்பதோடு மட்டுமல்லாமல் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு உணவளித்து வந்தான். ரமேஷின் வாழ்வாதாரமே அந்த பசுவை நம்பித்தான் இருந்தது. சில காலத்திற்குப் பிறகு பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டது.
பசு பால் தருவதை நிறுத்தியவுடன் ரமேஷ் அதற்கு தீவனம் தருவதையும் நிறுத்திவிட்டான். அதோடு அந்த பசுவை வீட்டிலிருந்து அடித்து காட்டிற்குத் துரத்திவிட்டான். பசு பரிதாபமான நிலையில் தனியாக அங்கும் அங்கும் சுற்றிக் கொண்டிருந்தது. காட்டில் விடப்பட்ட அந்த ஏழை பசு அங்குமிங்கும் அலைந்து திரிந்து ஒரு நாள் காட்டில் கட்டப்பட்ட கோவிலுக்கு அருகில் சென்று கடவுளிடம் கெஞ்சியது. கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை பசுவின் யோனியில் பிறக்க வைத்துக் கொண்டு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டீர்கள் என்று அழுதது. அப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் 84 லட்சம் யோனிகளில் சிறந்த பிறவி மனித பிறவி என வற்புறுத்தினார். இருப்பினும் மனிதர்கள் தங்கள் பிறவியின் நோக்கத்தை அறியாமல் எவ்வளவு பாவத்தையும் தீமையையும் செய்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது அவர் மிகவும் வருத்தப்பட்டார். கடவுளே, நான் பால் கொடுக்கும் வரை என் முதலாளி என்னை தனது வீட்டில் வைத்திருந்தார். ஆனால் நான் பால் கொடுப்பதை நிறுத்தியவுடன் அவர் என்னை தீவனம் தராமல் இரக்கமில்லாமல் வீட்டை விட்டு துரத்திவிட்டார். இப்போது நான் எங்கே செல்வது என்று தெரியாமல் எங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறேன். காட்டில் கிடைப்பது உண்டு உயிர் வாழ்ந்து வருகிறேன். கடவுளே, மனிதர்கள் உண்மையில் பேராசை கொண்டவர்கள், அவர்களுக்கு நல்ல புத்திதா என்று வேண்டிக் கொண்டது. அதன்பின் நாட்கள் செல்ல செல்ல அதன் நிலைமை இன்னும் மோசமானது. அந்த பசு எப்போதெல்லாம் ரமேஷின் வீட்டிற்கு அருகே வருகிறதோ அப்போதெல்லாம் ரமேஷ் குச்சியை எடுத்து அந்த பசுவை மீண்டும் வனத்திற்கு அருகே விரட்டிவிடுவான். இப்படி நாட்கள் சென்றது. அந்த பசு ஒரு நாள் கருவுற்றது. அந்த பசு 4 மாத கர்ப்பிணியாக இருந்தபோது ஒரு நாள் அதே காடு வழியாகச் சென்று கொண்டிருந்த பெண் அந்த பசுவை பார்த்தால், இந்த பசு சில நாட்களில் கன்று பிறந்து அதற்கு பால் சுரக்க ஆரம்பிக்கும். நான் அதன் பாலை குடிப்பேன், அதே நேரத்தில் என் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்வேன் என்று எண்ணி அந்த பசுவை பிடிக்க தன் கணவனை அழைக்கச் செல்கிறாள். அவளது கணவன் அங்கு வருவதற்குள் பசு அங்கிருந்து புறப்படுகிறது. இப்படியே காலம் சென்றது. அந்த பசுவின் பிரசவ நேரம் நெருங்கியபோது வனத்தில் ஒரு பாதுகாப்பான இடத்தில் சென்று ஒரு கன்று குட்டியை ஈன்றது. அதேபோல் அந்த பெண் காட்டில் சுள்ளிகளை எடுக்க வந்தபோது தூரத்தில் ஒரு பசுவானது கன்று ஈன்றதை பார்த்தாள். அருகில் வந்து அந்த பசுவை கவனமாக பார்த்தபோது அதை அடையாளம் கண்டு கொண்டாள். சில மாதங்களுக்கு முன்பு இதே பசுவைதானே நாம் பார்த்தோம். அப்போது இந்த பசு நம்மிடமிருந்து தப்பித்துவிட்டது. இந்த முறை நான் விடமாட்டேன். கண்டிப்பாக இந்த பசுவை என் வீட்டிற்கு பிடித்து செல்ல வேண்டும் என்று தன் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த பசு பெண்ணிடம் பேசத் தொடங்கியது. சகோதரி, தயவு செய்து எனக்காக ஒரு உதவி செய்யுங்கள். இப்போதுதான் நான் ஒரு கன்றை ஈன்றேன். அது என் பின்னால் இருக்கிறது. தயவு செய்து அதை எடுத்து என் கழுத்தின் மேல் வைக்க முடியுமா?
இந்த வனத்தில் ஆபத்தான மிருகங்கள் இருக்கின்றன. எனது குழந்தை 8 மாதத்திற்கு பிறகு தான் நடக்க முடியும். நான் என் குழந்தையை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். எனக்காக இந்த உதவியை செய்ய முடியுமா என்று கேட்டது. இப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம், தேவி, இப்போது போல முன்பு கிடையாது. முன்பு 8 மாதங்களுக்குப் பிறகுதான் கன்று குட்டியால் நடக்க முடியும். பிறந்தவுடன் நடக்க முடியாது என்றார். பசு சொன்னதைக் கேட்ட அந்த பெண் சத்தமாகச் சிரிக்க ஆரம்பித்தாள். உனது குழந்தை மிகவும் அழுக்காக இருக்கிறது. நான் ஏன் உன் குழந்தையை எடுத்து உன் கழுத்தில் வைக்க வேண்டும்? நான் ஏன் உனக்கு உதவ வேண்டும் என அவள் கேலி செய்தாள். அந்த பெண் பசுவை இவ்வாறு கேலி செய்ததைப் பார்த்து பசுவுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. ஏற்கனவே மனச்சோர்வில் இருந்த பசு அந்த பெண்ணை சபித்தது. பெண்ணே, மனித இனத்தின் குழந்தைகள் பிறந்தவுடன் நடக்கத் தொடங்குகிறார்கள். ஆனால் எங்கள் இனத்தை சேர்ந்த குழந்தைகள் 8 மாதம் கழித்தே நடக்கத் தொடங்குகின்றனர். இன்று முதல் பெண் இனத்துக்கு நான் ஒரு சாபம் தருகிறேன். இனிமேல் உங்களது குழந்தைகள் பிறந்த 8 மாதங்களுக்குப் பிறகே நடக்கத் தொடங்கும். இன்று என் குழந்தை நடக்க முடியாமல் சிரமப்படுவதைக் கண்டேன். இன்றிலிருந்து என் இனத்தைச் சேர்ந்த எல்லா கன்றுகளும் பிறந்தவுடன் நடக்கத் தொடங்கும் என சபித்தது. இந்த சாபம் காரணமாகத்தான் சத்தியயுகத்தில் பிறந்தவுடன் நடந்த குழந்தைகள் இக்காலத்தில் பிறந்தவுடன் நடக்க முடியாமல் உள்ளனர். கோமாதா அனைத்து பெண் இனத்திற்கும் இந்த சாபத்தை தந்திருக்கிறார் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். கடவுளே, எனது கேள்விக்கு பதில் தந்ததற்கு நன்றி என்று கூறி சத்யபாமா இறைவனை வணங்கி அங்கிருந்து சென்றாள். நண்பர்களே, சத்தியயுகத்தில் சுகதேவர் பிறந்தவுடனே நடக்கத் தொடங்கினார். வேதவியாசரும் பிறந்தவுடனேயே நடக்கத் தொடங்கினர். அது பொற்காலம். ஆனால் கலியுகத்தில் இப்படி ஒரு அதிசயம் நிகழ வாய்ப்பே இல்லை. கோமாதாவின் சாபத்தால் புதிதாக பிறந்த குழந்தைகளால் 8 மாதங்களுக்குப் பிறகுதான் நிற்க முடிகிறது. நண்பர்களே, எந்த ஜீவராசிக்கும் நாம் துன்பத்தை உண்டாக்கக்கூடாது. இதுவே சனாதன தர்மத்தின் மகத்தான தர்மம். புண்ணியம் பசுவாக பிறப்பதற்கும் செய்ய வேண்டும் என்று புராணங்கள் உரைக்கின்றன. வேதகாலம் தொடங்கி இன்று வரை கோமாதா என்றழைக்கப்படும் பசுவின் பெருமையையும் பசுவை பராமரிக்க வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தாத நூல்களோ சமயங்களோ கிடையாது. பசுவை போற்றியவர்கள், பராமரித்தவர்கள், காப்பாற்றியவர்கள் அடைந்த நன்மைகளுக்கு நம் புராணங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. பசுவை வெறுமனே மாடு என்று அழைக்காமல் கோமாதா, பசுத்தாய் எனப் போற்றுவது நம் வழக்கம். பெற்ற தாய்க்கு ஈடாக போற்றப்படுவது கோமாதா என்றழைக்கப்படும் பசுதான். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைக்கு அமுது அளிப்பதில் பசு தாயை விட மேலானதே. தாயில்லாத குழந்தைகள் தாய்ப்பாலுக்கு பதிலாக பசுவின் பாலை உண்டு வளர்வதை இன்றைய நாளில் நாம் பல இடங்களில் காண்கிறோம். ஆன்மீக நோக்கில் மனிதனாகப் பிறப்பதற்கு ஓர் உயிர் எத்தனை புண்ணியம் செய்ய வேண்டுமோ அதே அளவு புண்ணியம் பசுவாகப் பிறப்பதற்கும் செய்ய வேண்டும் என்று புராணங்கள் உரைக்கின்றன.
பசுவின் பெருமையை உணர்ந்தே ஆன்றோர்கள் பிரார்த்தனை செய்யும் போது கோ பிராஹ்மணேபிய சுபமஸ்து நித்யம் என்று பிரார்த்தனை செய்வார்கள். அதாவது பசுவுக்கும் அந்தணர்களுக்கும் எப்போதும் நன்மை உண்டாகட்டும் என்பது இதன் பெயாருள். பசுதான் வளரும் வீட்டிற்கு மகிழ்ச்சி அளிப்பனவாக காணப்படுகிறது. பசு இருக்கும் இடத்தில் அன்னம், அழகு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் அனைத்தும் வந்து சேர்ந்துவிடும். சாணம் மெழுகிய நிலம், சாணி நீர் தெளித்த முற்றம், சாணப்பரிமணமான விபூதிப் புழக்கம், பால் கொதிக்கும் நறுமணம், தயிர் கடையும் மத்தோசை, தாக சாந்தி தரும் மோர் என்பன வீட்டிற்கு அனைத்து விதத்திலும் மகிழ்ச்சியைத் தரும். கல்யாணம் என்ற சொல் மங்களத்தை குறிக்கும். அத்தகைய மங்களத்தை குறிக்கும் கல்யாணி என்பது பசுவிற்கு உரியதாகும். அவற்றுள் ஒன்று பசு. இதனை உணர்ந்தே நமது முன்னோர்கள் ஒவ்வொருவரும் பசுவினை தங்கள் வீடுகளில் வளர்த்து வந்தனர். இது தவிர பசுக்கள் கூடுகின்ற இடங்களில் பசுக்களின் தாகம் தீர்ப்பதற்காக தண்ணீர் தொட்டியை அமைத்தனர். அத்தொட்டிகளில் எந்நேரமும் நீர் நிரம்பியிருக்கும்படியும் செய்தார்கள். கூடவே பசுக்களின் உடலில் ஈ, கொசுக்கள், உண்ணிகள் அமர்ந்து அவற்றிற்கு தீங்கு செய்யும் போது பசுக்கள் தங்கள் உடலை சொரிந்து கொள்வதற்காக ஆவுறிஞ்சு கற்களையும் ஆங்காங்கே நட்டு வைத்தனர். ஒரு பசு குடும்பம் காக்கும், 9 பசு குலத்தை காக்கும் என்பது நம் முன்னோர்கள் சொன்ன மொழியாகும். நன்றி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள்.